ஞாயிற்றுக்கிழமை சந்தையில இந்த ரிமோட் கண்ட்ரோல் காரை வாங்கினா சந்தையில ஒண்ணு ரிமோட் கிடைக்கும், இல்லாட்டி கார் கிடைக்கும். ஆனா இதுல ரெண்டுமே சேர்த்து கிடைச்சிருக்கு. இந்த ரிமோட்டோட கலர் டார்க்கா இருக்கு, இந்த காரோட கலர் பிரைட்டா இருக்கு. இதோட ரிமோட் இதுதானான்னு ஒரு டவுட்லயே தான் வாங்கினோம். ரிமோட்ல ஆன் பண்ற பட்டன் எதுவுமே இல்ல. நம்ம பேட்டரியை வேற எதுவும் மாத்தி பார்ப்போம். இப்ப ஆன் பண்ணோம்னா லைட்லாம் நல்லா எரியுது. அப்ப ரிமோட் நல்லா தான் இருக்கு. ரிமோட்ல ஆபரேட் பண்ணும்போது உள்ள ஏதாவது மோட்டர் சுத்தணும், ஆனா எந்த ரியாக்ஷனுமே இல்ல. இதுக்குள்ள இருக்க பேட்டரி நம்ம மாத்தி பார்ப்போம். சார்ஜ் இல்லாம கூட இருக்கும். பேட்டரியை செக் பண்ணி பார்த்தா உள்ள சார்ஜே இல்ல. நம்ம பேட்டரி சார்ஜ் போட்டு பார்ப்போம்.
இதுல இருந்து ஒரு பேட்டரி எடுத்து போட்டு பார்ப்போமா?
இவ்வளவு பெரிய பேட்டரிலாம் போட்டா மோட்டர் ஹீட் ஆயிரும். ஏதாவது சின்ன பேட்டரி அந்த எடுத்துருவா.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
பேட்டரிலாம் செக் பண்ணி பார்ப்போம். இந்த பேட்டரி நல்லா தான் இருக்கு. இந்த பேட்டரியை மாட்டிடுவோம்.
ஏய், இதுல 3 பேட்டரி இருக்கு. அது ஒண்ணு எப்படி செட் ஆகும்?
இது வந்து 1.2 வோல்ட், 3 சேர்த்தா 3.6 வோல்ட் வரும். ஆனா இது ஒரு பேட்டரியே 3.6 வோல்ட். அதனால நம்ம இதை ஒரு போட்டா போதும். இந்த பேட்டரியை உள்ள வச்சா கரெக்டா தான் இருக்கு. ஆனா அந்த மூடியை வச்சு மூடும் போது ஃபுல்லா மூட முடியல. அதனால பேட்டரியை இங்கேயோ இல்லாட்டி இங்கேயோ எங்கேயாவது வைக்கணும். இந்த பேட்டரியை இங்கே மாட்டிட்டு இந்த வயரை வந்து உள் வழியா கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கழட்டணும். உள்ள கொஞ்சம் டஸ்டா தான் இருக்கு. நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இதுல கியர்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம கிரீஸ் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாவே இருக்கும். பேட்டரியை வந்து டபுள் சைட் டேப்பு போட்டு ஒட்டியாச்சு. இந்த வயரை வந்து உள்ள கூடி கொண்டு வந்து இப்படி வெளில கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் மாட்டினா போதும். சார்ஜ் போட்டாச்சு. இப்போ நம்ம மாட்டி ஆன் பண்ணி பார்ப்போம்.
கொண்டாந்து.